இது ஸ்ரீராமபிரானின் ஆன்மீக வாழ்க்கை வரலாறு பகுதி இரண்டு. சிறுவயதில் ஸ்ரீராமர் கிருஷ்ணரைப் போலவே சுட்டியான குழந்தை. அவர் வேலையாட்களிடம் மணல் உருண்டைகள் வீசி சிரிப்பில் ஈடுபடுவார். ஆனந்தத்தை பகிர்வதே அவருக்குப் பிடிக்கும். ஒருநாள் கூனுடைய மந்தரையை பார்த்த ராமர் அவளது வளைவை அகற்ற வேண்டும் என எண்ணி விளையாட்டாக மணல் உருண்டைகள் வீசினார். ஆனால் மந்தரை அதை தவறாகவே புரிந்து கொண்டாள். அவளை அவமதித்ததாக எண்ணி மனத்தில் பழிவாங்கும் எண்ணம் பொங்கி எழுந்தது. அந்த கோபமே பிறகு அவளை தந்திரம் செய்வதற்கும் ராமனைக் காட்டுக்குள் அனுப்புவதற்கும் வழிவகுத்தது. இளம் பருவத்தில் ராமர் முனிவர்கள் வழியில் வேதங்களை விரைவாகக் கற்றவர். அவர் படிப்பில் மிகுந்த திறமைசாலி. ரிஷி விஸ்வாமித்திரருடன் காட்டுக்குச் சென்று அசுரர்களை அழித்து தன் வலிமையும் வில்வித்தை திறமையும் நிரூபித்தார். முனிவர்களும் பண்டிதர்களும் இவன்தான் வருங்காலம் ஆளப்போகும் தர்மராஜா என்று பாராட்டினர். இளம் வயதிலேயே அசுர சக்திகளை வென்ற அருள் புருஷர் இதுதான் ஸ்ரீராமபிரான். பகுதி மூன்று விரைவில்.